பெரிய திரையில் நடிக்கும் நடிகைகள் மட்டுமல்லாமல் சின்ன திரையில் நடிக்கும் சில நடிகைகளும் தற்போது விடுமுறையை கழிக்க மாலத்தீவு செல்கின்றனர். அந்த வகையில் சூப்பர் சிங்கர் புகழ் சிவாங்கி மாலத்தீவு சென்றிருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் பல பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறார். இவருடைய குரல் வளம் அனைவரையுமே கவர்ந்தது. இவரது குறும்பு பார்வையும் கரகர குரலும் பாடும்போது அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருந்தது. இவரது குரல் வளம் அதிக மக்களுக்கு பிடித்ததால் மக்கள் மனதில் இவர் ஆழமான இடத்தை பிடித்திருக்கும் ரசிகர்கள் வட்டாரம் அதிக அளவு உள்ளது. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியோடு நின்றுவிடாமல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கேற்று இவர் தனது சுட்டித்தனமான சேட்டைகள் மூலம் பலரது மனதையுமே கவர்ந்து விட்டார். இதனையடுத்து இவருக்கு திரைப்படங்களில் நடிக்கின்ற வாய்ப்பும் கிடைத்து வருகின்றது. அந்த வகையில் இவர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த டான் திரைப்படத்திலும் ஒரு முக்கியமான ரோலில் நடித்திருந்தார். இவர் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு கச்சேரி செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அந்த வாய்ப்பையும் தக்க முறையில் பயன்படுத்தி வருகிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி ரசிகர்களை கவர்வதற்காக வண்ண வண்ண உடையை அணிந்து ஃபோட்டோஷூட் மற்றும் வீடியோவையும் எடுத்து வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது மாலத்தீவு சென்று அங்கு எடுத்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தில் வெறும் டவலை கட்டிக்கொண்டு காதில் செம்பருத்தி பூவை வைத்தபடி அனைவரையுமே கவரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான போஸுகளை கொடுத்து புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் சிவாங்கி. இதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் இந்த அளவுக்கு சிவாங்கி கூடுதல் அழகாக தெரிவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் ரசனைக்கு ஏற்றபடி இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். இவர் காதில் செம்பருத்தியை வைப்பதற்கு பதிலாக எங்கள் காதில் பூவை வைத்து விட்டார் என்று சிலர் நக்கலாக சொல்லி வருவதோடு இந்த புகைப்படத்திற்கு தேவையான லைக்ஸுகளையும் கமெண்ட்டையும் அள்ளி தெளித்து வருகின்றனர். சிவாங்கியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.